කූලේ ගෙනියන්න. කූලේ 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 ගාව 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 මේ උට්ටුනේ.
நேற்றும் இன்றும் சமூக வலைத்தளமெங்கும் இந்த காணொலியை பொலிஸ் அராஜகம், பொலிஸ் அடாவடி என்று சொல்லி நீங்கள் பார்த்திருக்கலாம். இலங்கையின் தென்பகுதியில் இடம்பெற்ற சம்பவம் ஒன்று. ஒரு வீட்டுக்குள்ளே நுழைந்த போலீசார் அங்கே இருந்த ஒரு முதியவரை இழுத்துச் செல்கின்ற ஒரு காட்சி. அவருக்கு ஒன்று இரண்டு அடிகளும் கொடுக்கின்றார்கள். இந்த சமூக வலைத்தள காணொலியானது தவறுதலான கற்பிதத்தோடு பகிரப்பட்டு வருகிறது என்று சொல்லி போலீசார் இன்றைய நாளில் முழுமையான ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். தென்னிலங்கையின் எல்பிட்டிய பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழங்கியிருக்கின்ற முழுமையான விளக்கம் இந்த பூரணமான காணொலிகளுக்கான சரியான அர்த்தத்தை கொடுக்கிறதா என்பதை பொதுமக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் போலீசார் தங்கள் தரப்பு நியாயத்தை இப்பொழுது வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். 119 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்தின் அழைப்புக்கு தாங்கள் செவிமடுத்து அந்த இடத்துக்கு சென்ற வேளையில் பிரச்சனையை தீர்ப்பதற்காக மேற்கொண்ட நடவடிக்கை இது தவிர மற்றபடி அடாவடித்தனமாக இதையும் செய்யவில்லை என்று போலீசார் வழங்கியிருக்கின்ற விளக்கம் இந்த செய்திகளில் குறிப்பிடப்படுகிறது. இதுபோல நேற்று மித்தனிய பகுதியில் மீட்கப்பட்ட பெருந்தொகையான போதைப் பொருள், அதுக்கு பிறகு மீட்கப்பட்ட வெடிமருந்துகள் ஆகியவை தொடர்பாக விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வரும் வேளையில் இன்று ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் உள்ள தங்காலை என்று சொன்னால் எங்களுக்கு ஞாபகம் வருவது ஒரு பிரபலமான அரசியல் குடும்பம், ராஜபக்ச குடும்பம். தங்காலையிலிருந்து ஒரு சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மெதமுலான என்பது அவர்களது சொந்த கிராமம், இல்லாவிட்டால் அவர்களது பூர்வீக கிராமம். தங்காலை என்றவுடன் உடனடியாக ஞாபகம் வருகின்ற ராஜபக்ச குடும்பத்தினரின் இடம் இருக்க, தங்காலையில் உள்ள ஒரு பகுதி நெட்டோல்பிட்டி என்ற பகுதியிலிருந்து இன்று இன்னும் பெருந்தொகையான ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகின்ற ரசாயனங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இது குறித்து இப்போது அரசியல் ரீதியிலான பரபரப்பு ஒரு பக்கம் இருக்க, ராஜபக்ச குடும்பத்தினர் தங்களுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த போதைப் பொருள் விநியோகம் மற்றும் போதைப் பொருள் வியாபாரம் போன்றவற்றில் தங்களது பெயரை சம்பந்தப்படுத்துகின்றார்கள். தாங்கள் இதை முற்றாக மறுக்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்போது விரிவான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். எல்பிட்டிய பகுதியில் உள்ள வீடொன்றில் ஏற்பட்ட குழப்ப நிலையின் போது காவல்துறையினர் எடுத்த நடவடிக்கையை பற்றி வெளியாகி இருக்கின்ற காணொலி தவறான கற்பிதங்களோடு பல இடங்களில் பகிரப்படுகிறது. அந்த காணொலி பற்றி சொல்லப்பட்டு வருகின்ற சமூக வலைத்தள விடயங்களில் எந்த ஒரு உண்மையும் இல்லை என்று போலீசார் இப்பொழுது உத்தியோகபூர்வமான அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த போலீசாரின் அறிக்கையின் அடிப்படையில் அந்த காணொலியில் காவல்துறை அதிகாரிகளின் கையில் உள்ள தடியானது குறிப்பிட்ட வீட்டிலே அடாவடித்தனமாக நடந்து கொண்ட ஒருவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டது. அவரால் பிரச்சனை ஏற்படுகிறது, தங்களை காப்பாற்றுமாறு கோரி 119 இந்த அவசர தொலைபேசி இலக்கத்தின் மூலமாக அழைப்பு வந்ததை அடுத்து அந்த முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்றதாகவும், இந்த நபர் கைது செய்யப்படுவதை எதிர்த்து போலீசாரோடு வன்முறையாக நடந்து கொண்டார். அவரை இலகுவாக கைது செய்ய முடியாமல் இல்லாவிட்டால் தணிவிக்க முடியாமல் இருந்ததன் காரணமாக தாங்கள் குறைந்த அளவு வலிமையை பயன்படுத்தி அவரை கட்டுப்படுத்தியதாகவும், அதற்கு பிறகு அவரை கைது செய்ததாகவும், பிறகு அமைதிப்படுத்தியதாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அவரை வீட்டுக்குள்ளே அடாவடி செய்து கொண்டிருந்தவர், அந்த பெண்களோடு மிக மோசமாக நடந்து கொண்டவர் என்ற அடிப்படையில் அவரை கைது செய்து கட்டுப்படுத்தும் நடவடிக்கையின் ஒரு சில பகுதிகள் தான் அவ்வாறு காணொலிகளாக வெளிப்படுத்தப்பட்டன. மற்றபடி போலீசார் அங்கே அடாவடித்தனமாக அடக்குமுறையை பயன்படுத்தி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றார்கள்.
இதேவேளை இந்த சம்பவத்தின் போது அந்த சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார், அதில் ஒருவர் போக்குவரத்து போலீசார் என்று சீருடையை பார்க்கும்போது தெரிகிறது. அவ்வாறு அங்கே சென்ற போலீசார் ஏதாவது முறைகேடாக நடந்து கொண்டார்களா, வன்முறையை பயன்படுத்தியிருந்தார்களா, சட்டத்துக்கு முரணாக நடந்து கொண்டார்களா என்பதை கண்டறிய இப்பொழுது எல்பிட்டிய பிராந்திய காவல்துறை அலுவலகம் விசாரணைகளை மேற்கொண்டிருப்பதாகவும் போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள்.
ඔබ ඔක සෙට් එක දාගෙන අර යන් ඔක පරේ.
සර් එයාට සර් මොකක් හරි ලෙඩක් තියෙනවා.
நேற்று வெள்ளிக்கிழமை மித்தனிய தலாவ பகுதியில் வைத்து பெருந்தொகையான ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகின்ற ரசாயனங்கள் என்று கருதப்படுகின்ற ரசாயனங்கள் மீட்கப்பட்டன. இது நிலத்தின் கீழே புதைத்து வைக்கப்பட்டிருந்தது. வெள்ளை நிற துகள் போல காணப்பட்ட இந்த படிவுகளும் அவற்றை சேமித்து வைக்க பயன்படுத்தப்பட்ட இரண்டு பெரிய கொள்கலங்களும் மீட்கப்பட்டன. இதன் மொத்த எடை 50,000 கிலோவுக்கும் அதிகம் என்றும், அதுபோல இதன் மொத்த பெறுமதி பல்வேறு கோடிகள், நூற்றுக்கணக்கான கோடிகளாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. போலீசார் இந்த விசாரணைகளை மேற்கொண்ட வேளையில் அந்த இடத்துக்கு சொந்தக்காரராக காணப்பட்ட முன்னாள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதேச அரசியல்வாதி சம்பத் மனம்பேரி என்பவர் கைது செய்யப்பட்டார். இது தவிர முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கும் அவரது செயலாளருக்கும் செயலாளரின் சகோதரனுக்கும் இந்த காணியிலே தொடர்பு இருக்கிறது என்ற விடயங்கள் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. பகிரங்கமாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல நேற்று நாமல் ராஜபக்ச, ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ போன்றோரின் பெயரையும் சொல்லியிருந்தார். போதைப் பொருள் வியாபாரம் அந்த செயினோடு தொடர்பட்டவர்கள் இவர்கள், சப்ளை செயினோடு தொடர்பட்டவர்கள் என்று பகிரங்கமாக அவர் சொல்லியிருந்தார். இதுபோல இந்த போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகின்ற ரசாயனங்களை கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட கொள்கலங்களின் உரிமையாளர்களோடு தொடர்புடைய அரசியல்வாதிகளின் புகைப்படங்கள் கிடைத்திருப்பதாகவும், இந்த அரசியல்வாதிகளை போதைப் பொருள் விநியோகத்தின் சங்கிலியின் பின்னால் உள்ளார்கள் என்றும் அவர்கள் பல பேர் கைது செய்யப்படுவார்கள் என்றும் உறுதி வழங்கியிருந்தார். போதைப் பொருள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படுகின்ற ரசாயனங்களை கடத்துவதற்கு இந்த கொள்கலங்கள் பயன்படுத்தப்பட்டன. எனவே இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், அவர்களோடு தொடர்புடைய அரசியல்வாதிகள், பாதாள உலக குழுக்களோடு தொடர்புடையவர்களை இனம் காண்பதற்கு சிறந்த சந்தர்ப்பம் ஒன்று உருவாகியுள்ளது என்று பகிரங்கமாக படங்களை வெளிப்படுத்தி இவர்களை அடையாளம் காட்டியிருந்தார். அதற்கு பிறகு ஒரு சில மணித்தியாலங்களுக்கு பிறகு இந்த ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் அதே மித்தனிய தலாவ பகுதியில் ஐஸ் வகை போதைப் பொருட்களுக்கான ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட அதே இடத்தில் வந்து கைக்குண்டுகள் மற்றும் பல்வேறு வெடிப்பொருட்கள் மீட்கப்பட்டன.
உள்ள மரவள்ளி கிழங்கு தோட்டத்தருகில் புதிதாக வெட்டப்பட்ட கான் ஒன்றிலிருந்து மீட்கப்பட்டதாக தெரிகிறது. இவை பத்திரமாக சேமித்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் சில வேளைகளில் கடந்த காலத்தில் இடம்பெற்ற பல்வேறு தாக்குதல் நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட இவை கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த போதைப் பொருட்களுக்கும் நேற்று கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களுக்கும் இடையில் சம்பந்தம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த போதைப் பொருட்கள் பெருமளவில் கொண்டு வந்து எப்படி ஆளில்லாத அந்த காணிகளுக்குள் வைக்கப்பட்டன? எனவே இது சம்பந்தமாக இருக்கின்ற அந்த நடவடிக்கையில் நிச்சயமாக அரசியல்வாதிகள் தான் இவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கி இருக்கின்றார்கள் என்பது வெளிப்படுத்தப்பட்ட விடயம். இப்படி இருக்கும்போது இன்று கண்டுபிடிக்கப்பட்ட இன்னும் ஒரு சில மிக பெரும் தொகுதி போதைப் பொருட்கள் அதே ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் இன்னொரு பகுதியிலிருந்து மீட்கப்பட்டுகின்றன. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் நெட்டோல் பிட்டி என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்திலே தங்காலை பகுதியில் இது மீட்கப்பட்டுகிறது. இதுவும் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகின்ற ரசாயனங்கள் என்று போலீசார் கருதுகிறார்கள். இப்பொழுது பகுப்பாய்வுக்காக ரசாயன பரிசோதனை கூடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. தங்காலையில் உள்ள நெட்டோல் பிட்டியவில் உள்ள ஒரு தனியார் காணி ஒன்றில் தான் இந்த பொருட்கள் இன்று காலை கண்டுபிடிக்கப்பட்டன. அந்த பிரதேசவாசிகளிடமிருந்து கிடைத்த தகவலுக்கு அமைய தங்காலையில் உள்ள வெளிவண்ணா குறுக்கு வீதியை அண்மித்துள்ள இந்த காணிக்கு போலீசார் இன்றைய நாளில் சென்றிருந்தார்கள். அங்கே சென்று விசேட சோதனையை மேற்கொண்ட வேளையில் நிலத்தின் அடியிலே புதைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த வெள்ளை ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்டுகின்றன. இந்த பொருட்கள் நேற்று மித்தனியவின் தலாவில் உள்ள காணி ஒன்றில் நடத்தப்பட்ட சோதனையின் போது கண்டறியப்பட்ட பொருட்களை ஒத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அவை ஐஸ் உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்டதாக இருந்தால் இவையும் அதே போன்ற ரசாயனங்கள் என்று சொல்லி போலீசார் இப்பொழுது கருதுகின்றார்கள். இன்றைய நாளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் அடிப்படையிலும் அங்கே அருகில் உள்ள இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதும் இந்த குறித்த ரசாயன பொருள் சுமார் 4 மாதங்களுக்கு முதல் கொண்டு வரப்பட்டு இங்கே புதைத்து வைக்கப்பட்டிருக்கலாம், ஒழித்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. கைப்பற்றப்பட்ட பொருட்கள் அத்தனையும் பத்திரமாக தங்காலை போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே சோதனை பகுப்பாய்வுகளுக்காக அனுப்பி வைக்கப்பட இருக்கிறது. அதுபோல அந்த பிரதேசம் இப்பொழுது பாதுகாப்பு பலப்படுத்தப்படுகிறது. எனவே இந்த விடயத்தோடு தங்காலை பகுதியில் உள்ள உள்ளூர் அரசியல்வாதிகள் சிலர் தொடர்பு பட்டிருக்கலாம் என்பதுதான் இப்போது இருக்கின்ற பரபரப்பான விடயம். ராஜபக்சக்களின் மிக உறுதியான ஒரு இடமாக கருதப்படுகின்ற தங்காலை பகுதியில் கடந்த காலங்களில் செல்வாக்கோடு விளங்கிய பல அரசியல்வாதிகள் மீது நீண்ட காலமாக பல்வேறு சந்தேகம் இருந்தது. அதுவும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலேயே தான் ஒரு பக்கம் மித்தனியமும் இருக்கிறது. தலாவ அந்த பகுதியில் நேற்றைய நாளில் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு காணி, அது ஒரு அரசியல்வாதிக்கு சொந்தமானது. இந்த காணி யாருடையது என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கிறது. போலீசார் இப்பொழுது மேற்கொண்டு வருகின்ற விசாரணைகள், குறிப்பாக 2 பேரை தனியாக 3 பேரை தனியாக வைத்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஒரு பிரிவினரால் கேஎல் பத்திர பத்மே, பாண்டூர நிலங்க மற்றும் அவரோடு கமாண்டோ சலிந்த ஆகியோரும், மேல் மாகாண குற்றத்தடுப்பு பிரிவின் மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் விசாரணை குழுவினரால் தனியாக தமிழி லஹிரு மற்றும் பெக்கோ சமன் ஆகியோரும் விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். இவர்கள் 5 பேரும் கூட தனித்தனி போலீஸ் பிரிவினரால் விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். தனித்தனியாக அவர்களிடம் வாக்குமூலங்கள் பெறப்படுகின்றன. இதனால் தான் அவர்கள் பல்வேறு இடங்களில் இப்பொழுது உளறிக்கொட்டி உண்மைகளை சொல்லியிருப்பதாக தெரிகிறது.
இதன் அடிப்படையில் தான் அண்மை கால தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த இரண்டு இடங்கள் இன்றைய நாளிலும் நேற்றும் இப்பொழுது கைப்பற்றப்பட்டுகின்றன. அங்கே உள்ள மிக பெரும் போதைப்பொருள் ரசாயனங்கள். அதே போல 4 மில்லியன் ரூபாய் செலவிலே நுவரெலியாவில் உருவாக்கப்பட்ட ஐஸ் தொழிற்சாலை பற்றியும் இன்னும் பல உண்மைகள் வெளியாகி கொண்டிருப்பதாகவும் இதற்கு உதவிய அரசியல்வாதிகள், அதிகாரிகள், போலீஸ் ராணுவ தரப்பில் உள்ளோர் பற்றிய பல்வேறு விடயங்களும் வெளியாகி இருப்பதாக தெரிகிறது. இந்த விடயங்கள் வெளியாகும் போது நேற்று பகிரங்கமாக முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவையும் நாமல் ராஜபக்சவையும் பகிரங்கமாக குற்றம் சுமத்தியிருந்தார் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல. எனவே இப்பொழுது அரசாங்கத்தின் மூலமாக அடுத்த வாரம் முழுமையான அறிக்கை ஒன்றும் வெளியிடப்பட இருக்கிறது. இப்படி இருக்கும்போது நாமல் ராஜபக்ச இந்த பகிரங்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த போதைப் பொருள் வியாபாரத்திலே திட்டமிட்டு ராஜபக்சக்கள் மீது குற்றம் சுமத்தப்படுகிறது. இது தங்களது அரசியலை இல்லாமல் ஆக்குவதற்காக இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்ற நடவடிக்கை என்று சொல்லி கடுமையாக இதை சாடியிருக்கிறார். தங்களது கரங்களில் இரத்தக்கரை படியவில்லை என்றும் தாங்கள் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எப்போதும் துணை நின்றவர்கள் கிடையாது என்றும் போதைப் பொருள் வியாபாரத்தை ராஜபக்சர்கள் மீது சுமத்த இடமளிக்கப் போவதில்லை என்றும் இந்த நாளில் வெளியிடப்பட்ட அறிக்கையிலே அவர் குறிப்பிடுகின்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளராக விளங்குகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இந்த நுவரெலியாவில் நடத்தி செல்லப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் நிலையத்தின் இடம் யாருக்கு சொந்தமானது என்பதை அரசாங்கம் விசாரித்து வெளிப்படுத்த வேண்டும். சமூக வலைத்தளங்களில் தங்கள் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளை தாங்கள் முற்றாக நிராகரிப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் தொடர்பாக போலீசார் மாறுபட்ட விடயங்களை குறிப்பிட்டுள்ளார்கள். யார் நேற்று கைது செய்யப்பட்ட சம்பத் மனம்பேரி பற்றி. எனவே முறையான விசாரணைகளை போலீசார் மேற்கொள்ள வேண்டும். கட்சி மட்டத்தில் இப்பொழுது உறுப்புரிமை நேற்றைய நாள் நீக்கப்பட்டது பற்றி உறுதிப்படுத்திக் கொண்டு அரசியல் பழிவாங்கல் இல்லாமல் நடுநிலையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இப்போது மக்கள் எதிர்பார்த்திருப்பது போலீசார் மேற்கொண்டு வருகின்ற இந்த முறையான விசாரணைகளின் அடிப்படையில் இந்த வால் இப்பொழுது பிடிபட்டிருக்கிறது, தலை எங்கே இருக்கிறது, அதுபோல இதில் உண்மையாக சம்பந்தப்பட்டவர்கள் யார், அரசாங்கம் வெளியிடப் போகின்ற நாடாளுமன்ற சிறப்பு அறிக்கை மூலமாக வெளிப்படுத்தப்பட போகின்ற உண்மைகள் என்ன, இதைத்தான் மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். இன்னும் பல பூதாகரமான விடயங்கள் இது தொடர்பாக வெளிவரும் என்று கருதப்படுகிறது. இதேவேளையிலே இந்த ஐஸ் போதைப்பொருள் ரசாயன உற்பத்தி பற்றி நீண்ட காலமாக பல்வேறு சந்தேகங்கள் இருந்து வருகின்றன. இது தனியே இப்போது கைப்பற்றப்பட்ட இந்த ஹம்பாந்தோட்டை தென்னிலங்கை பகுதியில் மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு இடங்களில் இது சம்பந்தமான மரணங்கள் அண்மை காலத்தில் பதிவாகி இருந்தன. விபத்து மரணங்கள், அதுபோல இந்த ஐஸ் போதைப் பொருளை உட்கொண்டு மரணித்தவர்கள், இந்த கடத்தல் விவகாரங்களில் இடம்பெற்ற பிணக்குகள் காரணமாக ஏற்பட்ட மோதல்கள், பழிவாங்க நடவடிக்கைகள், துப்பாக்கிச் சூடுகள் என்று பல்வேறு விடயங்கள் இப்போது வெளிப்படுத்தப்பட ஆரம்பித்திருப்பதாக தெரிகிறது. ஒவ்வொன்றாக போலீசார் உறுதிப்படுத்தி அவற்றை முழுமையாக வெளிப்படுத்தினால் நாங்களும் அவை மூலமாக பல்வேறு விடயங்களை தெரிந்து கொள்ளலாம்.
ඔබ ඔක සෙට් එක දාගෙන අර යන් ඔක පගේ.
සර් එයාට සර් මොකක් හරි ලෙඩක් තියෙනවා.